அவர்களை அவர்கள் பக்கம் இந்த மக்கள் திரும்பும் போதெல்லாம் எதையாவது ஒரு சூழ்ச்சி செய்து ஏமாற்றி அவங்க ஆட்சியில வர்றது, ஆட்சியில் அமர்றது தான் அவங்களுடைய வாடிக்கையா இருக்கிறது. இந்த முறையும் 2026லயும் மீண்டும் ஆட்சிக்கு வரணும். இப்ப யார் ஆட்சி நடக்குது? திமுக ஆட்சி. யாரு முதலமைச்சர்? ஸ்டாலின். ஆனா முதலமைச்சர் ஆட்சியை ஆள்றாரானா கிடையாது. யார் ஆள்றது? அவன் மருமகன் சபரீசன் என்கின்ற ஒரு தொழிலதிபர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக உதயநிதி ஸ்டாலின் அந்த ஆட்சிக்கு உதவியா இருக்கிறார். அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு உதவியா இருக்கிறார். மக்களுக்கான ஆட்சி இங்க நடைபெறல. அதனாலதான் இதையெல்லாம் தொடர்ந்து கோரிக்கையாக வைத்து வைத்து அறிக்கை விட்டு நம்முடைய தலைவராக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மத்தியில் 5 ஆண்டு காலம் நல்லாட்சி புரிந்து அவர் சார்ந்த சுகாதாரத்துறையை இந்தியாவில் இருக்கின்ற 140 கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதே திருப்போரூர் தொகுதியில் ஜூலை 25ஆம் தேதி ஒரு நடைபயணத்தை இங்க தான் தொடங்கினார். திருப்போரூர்ல தொடங்கினாரு. நீங்க எல்லாம் வந்தீங்க. அந்த நடைபயணத்தை தொடக்கி வைக்கிறதுக்கு இந்த எச்சூர் கிராம தாய்மார்கள், நம்ம அன்பு சகோதரிகள் அங்க வந்தீங்க. அந்த நடைபயணத்தினுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு மறுக்கப்பட்ட வழங்கப்பட வேண்டிய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைபயணம் என்ற நடைபயணத்தை இதே திருப்போரூர்ல தான் தொடங்கினாரு. யாரு? மருத்துவர் அன்புமணி. அதை கொண்டு போய் நீங்க தொடங்கி வச்சீங்க. அதை தருமபுரியில கொண்டு போய் முடிச்சாரு. எல்லா இடங்களிலும் எழுச்சியான பெண்கள் கூட்டமும் நம்முடைய மூத்த முன்னோடிகள் ஏற்பாடு செய்த இளைஞர் கூட்டமும் பெருந்திரளா வந்து அதை அவர் என்ன சொல்றாரு, அந்த போற இடமெல்லாம் எந்த அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, அதையெல்லாம் புள்ளி விவரமா எடுத்து சொல்லி வர்றார். அப்படி பார்த்தோம்னா இன்றைக்கு முடிச்சிட்டார், 100 நாள் முடிச்சிட்டார், 100 நாள் நடைப்பயணத்தை முடிச்சிட்டார். இப்ப மீண்டும் இதே திருப்போரூர் தொகுதிக்கு திருக்கழுக்குன்றத்துக்கு வர்றார். இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எதை சொன்னாலும் சரி இதை காதுல வாங்குறதே இல்லை, இவங்களை பத்தி கவலையும் கிடையாது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்தை எந்த அளவிற்கு உங்களுக்காக இந்த பெண்களை பெரிதும் பாதிக்கின்ற மதுவை தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்று எவ்வளவோ போராட்டங்களை எல்லாம் செய்து காட்டினார்.